Good morning friends. இன்னைக்கு டேட் ஜனவரி இருபத்தி ஒன்பது. இன்னைக்கான முக்கியமான current affairs தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசு மருத்துவமனைகளில் மாதவிடாய் நிறுத்தத்திற்கான பிரத்யேக மருத்துவமனைகளை நிறுவிய முதல் இந்திய மாநிலம் எது? மகாராஷ்டிரா. மாதவிடாய்ங்கிறது ஒரு நோயே கிடையாது. பெண்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையுடைய ஒரு இயல்பான கட்டமாக இருந்தாலும் அதை சுற்றியுள்ள உடல் மாற்றங்கள் மற்றும் மன அழுத்தம் இதெல்லாம் கவனிக்கப்படாமலே இருக்கிறது. இந்த மானோபாஸ் கிளினிக்ஸ் ஆரம்பிச்சு பெண்களுக்கு மருந்து, ஆலோசனை, மதிப்புமிக்க பராமரிப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்குரிய திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய மகாராஷ்டிராவினுடைய சுகாதார அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரகாஷ் அபிட்கர். மகாராஷ்டிராவுடைய தற்போதைய முதல்வர் யாரு? தேவேந்திர பட்னாவிஸ். நீங்க எந்த மாநிலத்தை பத்தி படிச்சாலும் அவங்களுடைய முதலமைச்சர் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். செகண்ட் கொஸ்டின், சமீபத்தில் எந்த மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவாரின் விமானம் விபத்துக்குள்ளானது? மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவினுடைய துணை முதல்வர் தான் இந்த அஜித் பவார். இவருடைய இவருடைய விமானம் வந்து நேற்று வந்து விபத்துக்குள்ளாகி இறந்து போயிட்டார். அவருடைய ஆத்மா வந்து சாந்தியடைய நம்ம வந்து இறைவனை பிரார்த்திப்போம். இவர் சென்ற விமானத்தினுடைய பெயரும் கேட்க வாய்ப்பு இருக்கு, லார்ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் விமானம். இவர் வந்து அறுபத்தாறு வயசுல இறந்திருக்காரு. அந்த அறுபத்தாறு வயசுல ஆறு முறை வந்து துணை முதல்வராக வந்து இவர் வந்து பணியாற்றி இருக்கிறார். தேர்ட் கொஸ்டின், இந்திய ரயில்வேயின் முதல் மனித உருவ ரோபோ ஏஎஸ்சி அர்ஜுன் எங்கு பயன்படுத்தப்பட்டது? விசாகப்பட்டினம் ரயில் நிலையம். Where was Indian Railways first ever humanoid robot A S C Arjun deployed? Visakhapatnam railway station. இது வந்து எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா பயணிகளுடைய பாதுகாப்பு, சந்தேகத்துக்கிடமா ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு, கூட்ட நெரிசலை கண்காணிக்கிறது, அந்த பாதுகாப்பு பணியாளர்களுக்கு வந்து உதவியா இருக்கிறதுக்கு வந்து இந்த ரோபோட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின், ஒன்பது முதல் பன்னெண்டு வகுப்புகளை படிக்கும் பெண்களுக்கு நிதியுதவி வழங்கும் நமோ லட்சுமி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிறது? குஜராத். இந்த நமோ திட்டம்ங்கிறது எதுக்குன்னா பெண்களுடைய டிராப் அவுட் விகிதத்தை வந்து குறைக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? குஜராத்துடைய முதலமைச்சர் யாருன்னா பூபேந்திர பட்டேல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கான முக்கியமான current affairs. இதை தாண்டி எந்த கரண்ட் அஃபேர்ஸும் கேட்க வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நாங்கள் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.